ஏன் காத்தியா போலாம்லப்பா? காத்தியா
அப்படியா? வச்சுட்டு காப்பை போட்டுட்டு உட்கார வை.
மாலை எடுத்து கொஞ்ச நேரம் போட்டுக்கிட்டோம்.
வச்சுக்க வச்சுக்க போட்டுட்டு உட்கார வைய. கொஞ்சம் ஜீனி அள்ளி கொடு அவங்களுக்கு.
இங்க பாருங்க.
போட்டோகிராஃபர் ரொம்ப லேட் பண்ணுறோம்.
நான் அங்கே தான் போகிறேன்.
ஃபோன் வேணுமா வச்சுட்டுமா காட்சி ஹெல்ப் பண்ணுறேன். நிறைய பணம் தெரியுது.
ஐயோ.
ஐம்பது வெள்ளி காப்பு போட்டு ஐம்பொன் காப்பு போடுப்பா. வெள்ளி காப்பு போட்டு ஐம்பொன் காப்பு எடுத்து கொடு.
எங்களுக்கெல்லாம் கிடைக்காத வாய்ப்பு இதெல்லாம். சேர்ந்து உட்காரு. நிறைய பேர் சேர்ந்து. இந்த ட்ரெஸ் எங்க? நிறைய போடுங்க.
உங்களேலாமா?
இந்த ட்ரெஸ் நீங்க போட்டுக்கோங்க, போடுங்க.
ரேவதி,
அதை போட்டுருங்க.
இது அளவு சரியா இருக்குமான்னு பாரு. உன் மகளுக்கு கையில் வச்சுக்க.
நமக்கு என்ன
அண்ணி ஒண்ணுமே தெரியல.
வா வா. இது ரெயின்போ ட்ரையாங்கிள்னு சொல்லிட்டு ரெயின்போ. இல்லை போட்டு சூப்பராக போட்டுருங்க.
உஷா அதை போட்டுட்டு அக்காவை போட சொல்லு. அடுத்தது வெள்ளி காப்பை போட்டு விடு.
நமக்கு போவே இல்லை, நமக்கு தெரியாத வளையல் போடுறது. வீடியோ தான் பார்த்தோம். உஷா ஆ
அண்ணி மூஞ்ச காட்டுங்க.
இங்கே இருப்பா,
இல்ல இல்ல கவர்.
உட்காருங்க. ஏன்னா இங்க உள்ள வந்துருங்க. இங்க இருப்பா, இங்க வந்து
ஜெயந்தி குட்டி வாங்க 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 வாங்க.
நானே எடுக்கவா? நானே எடுக்கவா?
பரவாயில்ல, நிறைய போடுங்க, போடுறதெல்லாம் போட்டோம்.
வேணாம் வேணாம், இதை எடுக்கிறியா?
ஆ உட்காருங்களேன், நான் எடுக்கிறேன். எல்லாரும் ரெண்டையுமே சேர்த்து
கலர் கலரா மாத்தி மாத்தி போடுங்க. இதுல ரெண்டு, அதுல ரெண்டு.
ஆமா,
ஆ அதான் டைட்டா போடாம கொஞ்சம் லூஸாவே போட்டு விடுங்க.
வாங்க.
உஷா வந்து புடவை புடவை தூக்கி தூக்கி போட்டே இருக்கு பாட்டு.
அதுல ரெண்டு, இதுல ரெண்டா மாத்தி மாத்தி போட்டு விடுங்க.
கல்யாணத்து நகையெல்லாம் ரோஜா
ரேவதி, போட்டோவும் எடுத்து அப்டேட் பண்ணு.
நான் வீடியோ விட போட்டோவே
ஆமா,
போட்டோ நிறையா இருக்கு.
இதுவே பெஸ்டா இருக்கும்.
போட்டோகிராஃபர் ரெண்டு பேர் தான் இருக்கீங்க. அப்புறம் ஃபிலிம் இல்லைன்னு சொன்னீங்க, மெமரி இல்லைன்னு சொன்னீங்க.
இந்த பெரிய வளவி எடுத்து கொடுப்பா.
ஆ, அது அது மேலே ஏறினா நல்லா இருக்கும்.
அதுல பெரிய வளையல் இருக்கு பாருங்க.
இதை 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 கண்டினியூவா போட்டுட்டு அதை போடு.
அந்த பெரிய வளைய போடு.
ஆ சித்தி, இதை ஃபுல்லா போட்டுட்டு அதை போடு.
இல்ல, மாத்தி மாத்தி கலந்து தான் போடணும், அப்படி போடக்கூடாது.
கலந்து தான் வச்சிருக்கேன், கலந்து தான் வச்சிருக்கேன்.
அந்த கலந்து இல்ல, இந்த வளவியும் கலந்து போகணும்.
ம்,
ஆ, எல்லா வளவியும் கலந்து கலந்து போட்டுருங்க. பெருசு சின்ன அப்படியே மாத்தி மாத்தி.
இது அழகா செட் பண்ணி வாங்கி வச்சிருக்கோம்.
அண்ணி இங்க ஒரே நிமிஷம் நில்லுங்க.
அதான் வேற.